தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன வெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அடாடாடாடா, விருச்சக ராசிக்கு பலன் சொல்லும் போது நமக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் அதிகமா வருங்க. என்ன காரணம் தெரியுமா? அவங்க நம்மளை ரொம்ப விரும்புறவங்க. அவங்க விருச்சக ராசிக்காரவங்கள்ட்ட ஒரு ஸ்மைல் இருக்கும் தெரியுமா? அது உண்மையிலே நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப வேணா கண்ணாடியை போய் பாருங்களேன், உங்க ஸ்மைல் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க சிரிக்கிற அந்த சிரிப்பு யாருமே சிரிக்க மாட்டாங்க. உங்ககிட்ட அந்த சிரிப்பு தான் உங்களுடைய பெரிய பிளஸ். அதாவது ஒரு காமா லைட்டா ஒரு சிரிப்பு வரும் உங்களுக்கு. உண்மையா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் பேசுறது கரெக்டா இருக்கும். இந்த பயணம், இந்த வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உங்களுக்கு எந்த கிரகங்கள் சப்போர்ட்டா இருந்தா அந்த பயணம் இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல சிரிப்பு தான் உங்களோட பிளஸ். அந்த சிரிப்புனா ஹியூமர் அப்படின்வாங்க. அந்த ஹியூமரை அதிகமா வளர்த்து கொள்ள வேண்டும் விருச்சக ராசிக்காரர்கள். உங்க மனசுல ஒரு ஹியூமர் படும்ல, அதை வெளிப்படுத்துங்க. அது ஆனா பக்கத்துல உள்ளவங்க அடுத்த உள்ளவங்களுக்காக அதை வெளிப்படுத்தாம இருந்துடாதீங்க. அங்கதான் மைனஸ் ஆகுது உங்க பயணத்தில், அங்கதான் சொதப்பல் ஏற்படுது. உங்க பயணம் வெற்றி பெறணும்னா உங்க ஹியூமர் கரெக்டா இருக்கணும். என்ன தோணுதோ நீங்க அதை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களை பின்தொடர்ந்து எல்லாருமே வருவாங்க. தலைமை பண்பு கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தராதரம் அப்படின்னு ஒன்று சொன்னா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட்ல இருப்பாங்க விருச்சக ராசி. ஏன்னா யாரு வேணாலும் எது வேணாலும் செய்யட்டும், உங்களுக்கு கடவுள் என்னென்ன கிஃப்ட் கொடுக்குறாருன்னு நான் இப்ப சொல்ல போறேன். அந்த கிஃப்டை எல்லாம் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்க ராசி கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தா சப்போர்ட், என்னென்ன கிரகங்கள் இருக்கக்கூடாது, இதை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வாழ்க்கை பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், கப்பல் எங்கேயும் கவுரக்கூடாது, நம்ம நினைச்ச இடத்துல போய் அடையணும் அப்படின்னா அந்த பயணம் சிறப்பாக இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா விருச்சக ராசிக்காரர்கள் கட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். கட்டம் முக்கியம் மாப்பிள்ள சொல்லுவாங்கல்ல, கட்டம் முக்கியம். அப்ப அந்த கட்டம் தாங்க எல்லாமே. அப்ப விருச்சக ராசியில ஆட்சியாளன் யாருன்னு கேட்டா செவ்வாய். செவ்வாய் தான் உங்களுக்கு ஆட்சி. அப்ப என்னன்னா முதல்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது கோபம் வரும். அந்த கோபத்தை நீங்க காம் பண்றதுக்கே ஒரு நிமிஷம் ஆகும். இல்லைன்னா நம்மளை, அதாவது உங்களை யாராவது புறக்கணிச்சிட்டாலோ, உங்களை தப்பா பேசிட்டாலோ, உங்களை வந்து தரக்குறைவாக நினைச்சிட்டாலோ உங்களால தாங்கவே முடியாது.
அதனால ஒரு 2 நிமிஷம் நீங்க வந்து வெளிநடப்பு பண்ணுவீங்க, இல்லைன்னா வெளியில இருப்பீங்க. அவங்கள விட்டு நீங்க விலகணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அப்புறமா உங்க மனசை நீங்க அதை சாஃப்ட் படுத்தி உங்க இடத்துக்கு கொண்டு வரத்துக்கு இந்த சந்திரன் ஹெல்ப் பண்ண மாட்டார் உங்களுக்கு. ஏன்னா சந்திரன் உங்க கிரகத்துல நீசம், சந்திரனுடைய பவரே இல்லை. அத சந்திரன்னா என்ன? மனக்காரகன், நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய அறிவு. அப்ப என்ன, நீங்க ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு பிளஸ்ஸா சொல்றேன், உங்க ராசி கட்டத்துல சந்திரன் இருக்கிறதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துங்க. உங்களுக்கு யாராவது ஒரு வியூகம் வகுத்து கொடுப்பதற்காகவே சிலரை இறைவன் படைப்பான். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். யாருன்னு கண்டுபிடிக்கிறதா உங்களுடைய வேலை. உங்க ராசி கட்டத்துல ஆராய்ஞ்சா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்குன்னு வியூகம் வகுக்க கொடுக்க ஆள் இருக்காங்களா இல்லையா அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் சொல்வதை நீங்க கேட்கணும். ஆனா அவங்க சொல்றத ஒரு லைன் தான் கேட்கணும், மற்றதுல நீங்க தான். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் வெற்றி பெறணும்னா நீங்க என்ன செய்யறீங்களோ அதை வெளிப்படுத்துங்கள். இதுதான் உங்களுடைய வெற்றி. வெளிப்படுத்தணும். இந்த வெளிப்படுத்தாம இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு வராது. நான் அதாவது இப்ப இந்த காலத்துல எல்லாம் பாருங்களேன், சாதாரணமா ஒரு 2 பாட்டில் தண்ணியோ இல்லை வந்து ஒரு சாப்பாடே வாங்கி கொடுத்துட்டு ஒரு போட்டோ போட்டு பேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லாம் போடுறாங்க. போடுறாங்களா இல்லையா? வெளிப்படுத்துறாங்களா இல்லையா? லைக்ஸ் வருதா இல்லையா? ஏன் விருச்சிக ராசிக்காரவங்க செய்யறது இல்லை? நீங்க உங்க வீட்டுல சமையல் பண்ணாலே போட்டோ போடுங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்களை நீங்க தான் வெளி காட்டணும், வேற வழி இல்லை. உங்களை நீங்க வெளிக்காட்ட காட்ட உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், பிரகாசமா இருக்கும். ஏ அப்பா இவங்க இப்பேற்பட்ட ஆளா அப்படின்னு பிரமிக்க வைக்கும். இந்த வெளிக்காட்டக்கூடிய குணம் ஏன் வரல அப்படின்னு கேட்டா சந்திரன் நீசமா போறதுனால. அப்போ உங்க கிரகத்துல என்னென்ன சப்போர்ட் பண்ற கிரகம் உங்க ஜாதகத்துல இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருந்தால் உங்களுக்கு பூமி லாபம் உண்டு. இடம் பூமி யோகம் கண்டிப்பாக செவ்வாய் உங்க இடத்தில் இருந்தால் உண்டு. உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுங்க, தெரிஞ்சிடும். அந்த பூமி சாதாரணமா இருக்காது, நல்ல யோகத்தை கொடுக்கும். அதாவது விலை உயர்ந்த கட்டிடங்களே வாங்க முடியும், விலை உயர்ந்த இடத்தை வாங்க முடியும். நமக்கு பங்காளிகள் சண்டை இருந்தா ஒதுங்கிடுவோம், வேண்டான்னு ஒதுங்கிடுவோம். ரத்த பிரச்சனைகளை நம்ம கொண்டு வர மாட்டோம், பிடிக்காது, ரத்த உறவுகளை பிடிக்காது. ஆனாலும் பிடிக்காததை வெளியில காட்டிக்காம அதுல நல்லது, ஏன்னா அதை விடக்கூடாதுன்னு நம்ம கரெக்டா இருப்போம்.
ரத்த உறவுகளை பிடிக்காது, ஆனா விடக்கூடாதுன்னு அதுல கரெக்டா இருப்போம். பிடிச்ச மாதிரியே காட்டுவோம். நம்மளால அவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, நாம ஒதுங்கி இருப்போம். செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் பூமி லாபம் கண்டிப்பாக உண்டு. அடுத்தது பாருங்க, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நட்பு. அதனால உங்களுடைய கலா ரசனை அது உங்களுக்கு நடக்கும். கல்யாண வாழ்க்கை கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும் விருச்சக ராசிக்கு. கல்யாண வாழ்க்கை லவ், ஏண்டா சில பேர் லவ் பண்ணணும்னு யோசிப்பாங்க. திடீர்னு லவ் கசப்பெல்லாம் ஏற்பட்டுடும். அப்புறமா அப்படியே பூசி கீசி முழுவி கண்டிப்பா love success ஆயிடும். நல்லா கவனிங்க. இப்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் லவ் அப்படியே அங்கேயும் இங்கேயும் பிரச்சனை வரும். ஆனா அப்புறமா அதை அப்படியே நீங்க கண்டுபிடிச்சி, இதை தானே நீங்க விரும்புறீங்க, நான் அப்படியே ஆயிடுறேன் அப்படி நீங்க முடிவு பண்ணும்போது love success ஆயிடும். புரியுதுங்களா? உங்க வீட்டுல இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை விருச்சக ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு தான் பெற முடியும், இஷ்டப்பட்டு பெற முடியாது. கஷ்டப்பட்டு பெறணும். இல்லற வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் எனக்கு வேணுங்க, எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டையே வரக்கூடாது, பிரச்சனையே வரக்கூடாதுன்னா வாய்ப்பே இல்லை ராஜா. விருச்சக ராசிக்கு பிரச்சனை வரும், பிடிக்காது. அதை இஷ்டப்பட ஆரம்பிக்கணும். இஷ்டம்னா என்ன? சரி, இவங்க ஏதோ என் ஒய்ஃப் நல்லது தான் சொல்றாங்க, என் ஹஸ்பண்ட் நல்லது சொல்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு அது அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடும். இந்த டைவர்ஸ் எல்லாம் வராது. இல்லைன்னா வெளிநடப்பு அடிக்கடி பண்ற மாதிரி இருக்கும், வீட்டை விட்டு பிடிக்காம வாழ்ற மாதிரி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, இஷ்டப்பட்டு வாழ ஆரம்பிக்கணும் இந்த பதிவிலிருந்து. ஏன்னா சுக்கிரன் நட்பு பெற்றிருக்க. சனி பகவான் உங்க ராசிக்காரர்கள் பகை. இப்ப இதே சுக்கிரன் உங்க இடத்துல இருந்தாருன்னா ரொம்ப யோகம். விருச்சக ராசியிலே சுக்கிரன் இருந்தா ரொம்ப யோகம். ஆனா உங்க ராசியில சனி இருக்கக்கூடாது, சூரியன் இருக்கக்கூடாது, உங்க ராசியில குரு இருக்கக்கூடாது. இவங்க 3 பேர் இருந்தாங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு மனப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். எப்படி? சனி இருந்தாருன்னா உங்க ராசியில சந்திரனோடு சனி சேரும்போது சட்டத்துக்கு புறம்பாக நம்மளை செயல்பட வைக்க வாய்ப்பு உண்டு. நல்லா கவனிக்கணும். சட்டத்துக்கு புறம்பா மற்றவங்க மனசை நம்ம எந்த விதத்திலே வேணாலும் காயப்படுத்த வாய்ப்பு உண்டு. சட்ட பிரச்சனைகள்ல கொண்டு போய் சிக்க வைக்க வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு கேஸ் எல்லாம் போறதா இருந்தா தயவு செய்து உங்க விருச்சக ராசிக்காரர்கள் சனி எங்க இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு நீங்க வேலையை பாருங்க. உங்களுக்கு மேஷத்திலையும் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு வந்து உங்க ராசியிலையும் சனி இருக்கக்கூடாது, உங்களுக்கு கடகத்திலையும் சனி இருக்கக்கூடாது. இருந்தா பிரச்சனை. புரியுதுங்களா? நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இது நல்லா இருந்ததுன்னா நம்ம சட்ட பக்கத்தில் இறங்கலாம். இல்லைன்னா சட்டம் அவன் இறங்கட்டும், என்ன அவன் முடிவு வருதுன்னு பார்த்து போப்போம்னா அமைதியாக இருந்துட்டா உங்களுக்கு சக்சஸ் ஆகிடும். அது மாதிரி குரு பகை, அது மாதிரி பார்த்தீங்கன்னா சனி, குரு, உங்களுக்கு சூரியன் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் அறிவிச்சு நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னாலும் நமக்கு பகை. நம்மளை இப்போ ஒருத்தவங்க வளர்த்து விடுறாங்க, வளர்த்து விட்டவங்கள நம்ம டெய்லி மரியாதை பண்றோம் மனசார. ஆனா என்ன பண்ணுவாங்க, அவங்க என்னை மதிக்கலைன்னு ஓப்பனா சொல்லுவாங்க. அப்ப குரு உங்களுக்கு பகை. தயவு செய்து விருச்சக ராசிக்காரர்கள் சாபங்கள் வாங்கிடாதீங்க. ஏன்னா இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறனால உங்களுக்கு நிறைய சாபங்கள் கிடைக்கும். குரு உங்களை ஏத்துக்கவே மாட்டார். நீங்க நல்லா வளர்ந்துருக்கீங்க, அப்ப ஒரு குரு என்ன பண்ணணும், என் ஸ்டூடெண்ட் நல்லா வளர்ந்துருக்கான்னு சொல்லணும்ல. ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துருக்காரு ஒருத்தர், அவர் என்ன சொல்லணும், என்கிட்ட தாங்க கத்துக்கிட்டான் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்ல. உங்களை ஏத்துக்க மாட்டாங்க. அவன் என்னை விட வளர்ந்துட்டான், என்னை விட உயர்ந்துட்டான். எங்க உயர்றது நம்மளுடைய, அவர் வந்து 10% ஒர்க் பண்ணாரு, நீங்க 100% ஒர்க் பண்ணீங்க, அதனால உயர்ந்தீங்க. அது அவங்களுக்கு தெரியாது. சொல்ற குற்றம் மட்டும் என்னன்னா அவன் என்னை விட உயர்ந்துட்டான். உடனே பக்கத்துல ஜால்ராலாம் சொல்லுவான், ஆமா ஆமா அவன் உங்களை விட உயர்ந்துட்டான் அப்படின்னுவான். நமக்கு வந்து 10% ஷேர் கிடைச்சதுன்னா 4% அவுட் ஆயிடும். அப்ப குரு என்ன பண்ணலாம், போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிங்க, வேற ஒண்ணும் பண்ண முடியாது, எந்த குருவும் திருப்திப்படுத்த முடியாது. குரு நமஸ்காரம் அவசியம். குருவை புறம்பாக தள்ளிட வேண்டாம். விருச்சக ராசிக்காரர்களே, உங்களுடைய பலம் உங்களுடைய குருமார்கள். அதே மாதிரி சூரியன் பகை, சட்ட சம்பந்தமா சர்க்கார் சம்பந்தமா எந்த முடிவுகள் எடுத்தாலும் அனலைஸ் பண்ணி எடுங்க, தீர்க்க யோசிங்க, வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. உங்களை சில பேர் கிழிக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க, டர்ன்னு கிழிச்சிருவாங்க. ஏன்னா உங்களுடைய நீங்க அப்படி கொஞ்சம் உயர்ந்தீங்கன்னா பல பேருக்கு பிடிக்காது. சூரியன் பகை, ஏன்னா சந்திரன் நீசம். நான் யோசிக்கிறத அவனும் புரிஞ்சுக்க மாட்டான், அவன் யோசிக்கிறத நானும் புரிஞ்சுக்க மாட்டான். இதான் இப்ப உங்களுடைய சிக்கல். இப்ப இதுல கரெக்டா புரிய வச்சு நம்ம வாழ்க்கையிலையும் சக்சஸ் ஆகணும், லைஃப்லையும் சக்சஸ் ஆகணும், தொழிலையும் சக்சஸ் ஆகணும். ரொம்ப கஷ்டம் இல்ல? எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய டாஸ்க் கொடுத்துருக்கிறாரு கடவுள். இவ்வளவு டாஸ்கையும் கொடுத்துட்டாரு, நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா? பண்ணுவாருப்பா, கண்டிப்பா பண்ணுவார். எப்படி பண்றாரு தெரியுமா? உங்களுக்கு ராகு கேதுவை உச்சம் பெற வச்சார். அங்கதான் வச்சான் மனுஷன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சான்னு சொல்லுவார் பாருங்க ஒரு படத்துல வடிவேலு, அது மாதிரி அடிச்சான் பாருங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ராகு கேது உச்சம் அப்படின்னா என்னங்க, உங்களை கண்டா ஒரு பயம் இருக்கும்.
உங்ககிட்ட திடீர் ஞானங்கள் ஏற்படும். அதே உங்க ஜாதக கட்டத்துல இன்னைக்கு போய் பாருங்க, உங்க ஜாதக கட்டத்தை, அதுல ராகு கேது உட்கார்ந்து இருந்தாருன்னா உண்மையிலே சொல்றேங்க, நீங்க இந்த உலகத்தை மிரள வைக்கக்கூடிய ஒரு நபராக வருவீர்கள். உங்க குடும்பம் உங்களை கண்டு பயப்படும். நீங்க துணிச்சலா சில முடிவு எடுக்கலாம். சிவ அருள் பரிபூரணமா கிடைக்கும். நீங்க சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சித்தர்களை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, குருமார்களை நிறைய அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க விருச்சக ராசிக்காரர்களே, உங்க விருப்பங்கள் நிறைவேறும். நீங்க விவேகமா நட போடுவீங்க. உங்க நடை உடை பாவனையில் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த உலகத்துல நிறைய பேர் அர்த்தமே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்பான். அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. நீங்க அர்த்தத்தோட வாழ வைக்கிறானே ஆண்டவன் நீங்க நினைச்சுக்குங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய பிளஸ். உங்க பயணத்தின் நோக்கம் அர்த்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் நினைங்க, அது வாழ்க்கையை சிறப்பாக்கும். உங்களுக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கும், ஆரோக்கிய பலம் நல்லா இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க நாளைக்கு உங்க லைஃபே போகுதுன்னுவான், அது நடக்கவே நடக்காது. ஏன்னா உங்களுக்கு சித்த புருஷர்களுடைய சந்தோஷம், அவர்களுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறதா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சித்த புருஷர்கள் பழனி தண்டாயுதபாணியை அவசியம் ஒரு தடவை நீங்க வழிபாடு செய்யணும். ராஜ அலங்காரத்துல விருச்சக ராசிக்காரர்கள் உங்க விருப்பம் நிறைவேறலைன்னா என்ன கேளுங்க. நான் சொன்னதுக்கு இந்த பதிவு கேட்ட பிறகு போங்க. நீங்க ஒண்ணே சொல்லலாம், போன மாசம் தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ராஜ அலங்காரத்துல அந்த பதிவு கேட்ட பிறகு போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்களா பயப்பட பிளான் போடுங்க. பகவானே உன்னை சந்திக்கணும். இந்த வீடியோ பார்த்து அந்த ஆள் சொல்லிட்டாரு அப்படி மட்டும் முடிவு பண்ணுங்க. அவர் என்னைக்கு கூப்பிடாரோ போங்க. பழனி தண்டாயுதபாணி ராஜ அலங்கார தரிசனம் பண்ணுங்க. விருச்சக ராசிக்காரர்களை உங்க விருப்பங்கள் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். விவேகமாக உங்களுடைய நடை தளராமல் நீங்கள் நடந்துங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்க பயணம், உங்க வாழ்க்கை பயணம் சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு முக்கியமா ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட்ல இருக்கிறதுனால எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி ஏற்படும். அதாவது என்ன, யார் எது சொன்னாலும் உங்களுடைய நடையில, உங்க உடையில, உங்க பாவனையில மாற்றம் இருக்கக்கூடாது. இதை தான் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். இப்படிதான் பயணம் பண்ணணும். பண்ணும்போது நீங்க நீங்களாக இருப்பீங்க, உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. ஆனதே பயந்துகிட்டு மற்றவங்களுக்கு கை கட்டி இருக்கணும்னு நினைச்சீங்க, மூச்சு, அது வேண்டாம். கை கட்டுற பழக்கம் விருச்சகத்துக்கு கிடையாது.
வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் விருச்சக ராசிக்காரர்களே. உங்களுக்கு பழனி ஆண்டவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும், சிவ அருள் பரிபூரணமாக கிடைக்கும், நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.